அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹ் வரகாத்தோ கண்ணியத்துக்குரியகுளை ரமதானுடைய கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த ஹதீஸை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறது என்றால் அவர்கள் நாசமாக தூதர் சொல்லாஹு அழகியம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த பாவங்களுக்காக ரமதானில் மன்னிப்பை தேடிய பலர் நம்மில் உண்டு ஆனால் மனிதர்களுக்கு செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிய மக்கள் நம்மில் உண்டா மனிதர்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அந்த நிலையில் ரமதானை கடந்தால் நாமும் தூதருடைய சாபத்திற்கு உள்ளானவர் உள்ளானவர்களாக ஆக மாட்டோமா அல்லாஹுடைய சொன்னார்கள் பரம யார் என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கும் போது சஹாபாக்கள் பரம ஏழை யார் என்றால் அவர்கள் தீனார் திருகம் செல்வம் இல்லாதவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹெஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துள் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்திருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம்பேசி இருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூறை கூறியிருப்பான் உள்ளத்தை நோகடித்து இருப்பான் செல்வத்தை இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் சண்டையிட்டு இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு அதனுடைய இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிரவத பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன்தான் பரம ஏழை என்ற அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகி வசல் சொன்னார்கள் அல்லாவுடைய சன்னிதானத்தில் வாக்குவாதம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள் இழைத்து இருக்கிறான் என்று நன்மையை பகிர்ந்தல் என்று அல்லாஹ் எனக்கு எந்த நன்மையும் இல்லை பகிர்வதற்கு அப்படியா என்னுடைய பாவங்களுடைய சுமையை இவன் மீது சுமத்திவை என்ற அந்த அடியான் அல்லாவிடத்தில் வாதிடுவான் அவனுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்படும் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல இந்த செய்தியை சொல்லும்போது போது தாரை தாரையாக அழுதவர்களாக சொன்னார்கள் அது மகத்தான நாள் அது மகத்தான நாள் அந்த நாளில் பிறருடைய தன் தன்னுடைய சுமையை பிறர் சுமப்பதையே பிற பிற மனிதர்கள் விரும்புவார்கள் ஆம் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யல்லா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று தூதர் அது மகத்தான நாள் என்று சொன்னார்கள் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினோமா ரமதானிலும் ரமதானுக்கு முன்னாலும் பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்தனை பேருடைய மானங்களை பற்றி பேசியிருப்போம் இருப்போம் எத்துணை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்துணை பேரோடு சண்டையிட்டிருப்போம் எத்தனை பேரோடு பகைத்திருப்போம் இதே நிலையில் ரமதான் நம்மளை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோரிடத்திலே சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகளிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி இடத்தில் மனைவி மனைவி கணவனிடத்தில் நண்பன் நண்பனிடத்தில் சகோதரன் சகோதரனிடத்தில் தெரிந்தவர் தெரியாதவரிடத்தில் என எல்லோரிடத்திலும் மன்னிப்பை தேடக்கூடிய மனிதர்களாக மாறுங்கள் இன்னொரு மன்னிப்பு அல்லாஹுவின் மன்னிப்பு அல்லாஹுடைய தூத சல்லோ அல்லாஹூ அழிஹி வசல்லம் லைலத்தில் கதருடைய இரவுடைய இரவுகளை அடைந்தால் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா ரதி அல்லாஹ் கேட்கும் போது அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் அல்லாஹும் ஆயிஷா இதை ஓதுங்கள் என்று சொன்னார்கள் யா யா அல்லாஹ் அல்லாஹ் ஒரே வார்த்தை தான் ஒரே பொருள் தரக்கூடிய வார்த்தை தான் அந்த இரண்டு தன்மைகளும் அல்லாஹுடைய தன்மையில் வேறுபட்டவை என்றால் அல்லாஹ் பாவங்களை மறைப்பான் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான் என்றால் அல்லாஹு ரபுல் பாவங்களை நீக்குவான் பாவங்களை மறைப்பான் பாவங்களை மன்னிப்பான் ஒரு மனிதன் என்ற தன்மையோடு அவனை அழைக்கும் போது

ேன் இதினை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான் அல்லாஹ் அல்லாஹ் அந்த பாவத்தை நினைவு கூறுவான் அவனை என்ற தன்மையோடு அழைத்தால் ஆனால் தன்மையோடு அல்லாவை அழைக்கும் போது நீக்கி விடுவான் அழித்து விடுவான் அவன் நாளை மறுமையில் முற்படுத்தும் போது இருக்காது அதற்கு பகிரமாக அவன் செய்த பாவம் மன்னிப்பை அவன் தேடியதற்காக அல்லாவை அஃ என்று அழைத்ததற்காக இல்லாமன் தாபன் அவன் செய்த பாவம்

எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை மரணம் தான் என்று விழித்து மரணம் தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்துப் பார்க்கும்போது அவனுடைய வாகனமும் உணவும் நிற்கும் போது அவன் மகிழ்ச்சியில் அல்லாஹுவை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் யாருல்லா நீ என் அடிமை நான் உன் நிஜமானன் என்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி தவறழைத்து சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹு அப்புல்லாலமின் தன்னை விட்டு நீங்கி தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி விகரை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய அடியான் தன்னிடத்திலே வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி வழங்குகிறான் திரும்பி உங்களை அவனிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் அல்லாஹு அபுல் ஆலமின் அவனுடைய வேதனையை உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்னால் ரமதான் செல்வதற்கு முன்னால் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹு இடத்தில் குற்றங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பதற்காக கரமேந்தி காத்துக் கொண்டிருக்கிறான் நம்முடைய பாவம்

பேசி அவர்களிடத்தில் எல்லா உறவு முறிவு முறிவுகளையும் விட்டு நீங்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி நாளை மறுமையில் துர்பாக்கியசாலிகளாக ஆவதை விட்டு நாளை மறுமையில் நமக்கு எதிராக ஒருவர் அணிதத்திற்காக நிற்பதை விட்டுவிட்டு இந்த அற்ப உலகத்தில் நம்முடைய பெருமைகளை நம்மு நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன முறிவுகளை நீக்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி இந்த இரண்டு மன்னிப்பையும் பெற்ற யார் ரமதானை கடக்கிறாரோ அவர்களுடைய பாவங்களை முழுவதுமாக அல்லா மன்னித்து அல்லாஹ் அவன் கொடுக்க இருக்கின்ற கூலியுடைய அபிவிருத்திகளை அனைத்தையும் இந்த ரமதான் முடிவிலே அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு தருவான் அல்ல உமூறு விழாவாக்கி முடிவை கொண்டுதான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானில் செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாஹுடைய தீனுக்காக குர்ஆனுக்காக ஜிக்கருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியை கொண்ட அல்லாஹ் நமக்கு முழு ரமதானுடைய கூலிமை கூலிகளையும் முழுமைப்படுத்தி தருவான் அல்லாஹ் அந்த நர்பாக்கிய சாலிகளாக جزاكم الله خيرا بارك الله فيكم اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته